one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது suriyan sani காம்பினேஷன் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இன்றைய நிலையில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூரியனும் சனியும் சம்மந்தப்படும் போது பல பேருக்கு வந்து முதன்மையான பாதிப்பு அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒத்துக்காது, ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, விலகி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்லிகிட்டு இருப்பாங்களே தவிர இதை தொடர்ந்து நிறைய பாதிப்புகள் உருவாகுது. இந்த சூரியன் சனி பாதிப்பு வந்து ஒரு இளைஞருக்கு வரும்போது என்ன பண்ணால், suriyan sani சேர்க்கையோ அல்லது பார்வையோ சம்பந்தப்பட்ட ஒரு ஜாதகர் ஒரு ஒரு வயசுலேயும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே வருவார். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கால்சியம். இந்த கால்சியம் குறைபாடுகள் வரும்போதும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு கண் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. வலது கண் வந்து சூரியன், இடது கண் சந்திரன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சுக்கிரன் பொதுவாக கண்ணுக்கு அதிபதினு சொன்னால் கூட கண் சம்மந்தப்பட்ட பாதிப்பு நிறைய பேருக்கு சின்ன வயசுலேயே வருது இல்லையா? அப்போ சின்ன வயசுலேயே கண்ணாடி போடக்கூடிய அமைப்பு உள்ளவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த suriyan sani ஏதாவது ஒரு வகையில் அந்த ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சூரியனை நம்ம தந்தை அப்படிங்கிறதுனாலும் சனிங்கிறது அதுக்கு சூரியனுக்கு கடுமையான பகை கிரகம்ங்கிறதுனாலும் இந்த ரெண்டு கிரகங்கள் சம்மந்தப்படும் போது பொதுவாக அப்பாவுக்கும் மகனுக்கும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலை வருதுங்கிறது அதுவும் ஒரு பாயிண்ட்டு. பட் அது மட்டுமே முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம எடுக்க முடியாது. தந்தையை விட்டு பிள்ளை வந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல படிக்க போகும்போதோ இல்லைன்னா உறவினர்கள் வீட்டில் தங்கி படிக்கும்போதோ இது வந்து சின்ன வயசில் இந்த பாதிப்பு வந்து ஓரளவு வந்து சரிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். suriyan sani சம்பந்தப்பட்ட பல பேருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்க சின்ன வயசுலேயே தந்தையை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற சூழ்நிலையோ அல்லது உறவினர்கள் வீட்டில் தங்கி படிக்கிற சூழ்நிலையோ அல்லது வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில் சிறு வயதிலேயே வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையோ பல பேருக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. தந்தை அப்படிங்கிறத சூரியனை மட்டுமே பார்க்கக்கூடாது. அதாவது அவங்களோட குடும்பத்தோட செல்வாக்குங்கிறதையும் நம்ம சேர்த்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது ஏதாவது ஒரு வகையில் பாதிப்படைகிறதுனால இல்லை பொருளாதார ரீதியாக பாதிப்படைகிறதுனால அவர்கள் அந்த இடத்தை விட்டு மூவ் ஆகணும். சூரியனும் சந்திரனும் சனியோடு சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அவர்கள் வந்து தந்தை தாயை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய பல சூழ்நிலைகள் உருவாகுது. அப்போ தந்தையும் தாயும் ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்களுடைய ஒரு பிள்ளை வந்து தங்கி படிச்சுக்கிட்டு இருந்ததுன்னா அதுக்கு வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லைன்னு அர்த்தம். ஆனால் ஏதோ ஒரு காரணமாக உறவினர்கள் வீட்டிலேயோ இல்லை ஹாஸ்டல்லையோ தங்கி படிக்கக்கூடிய சூழ்நிலை வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சூரியன் சந்திரனோடு சனி சம்மந்தப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்து இந்த சூரியனும் சனியும் சம்மந்தப்படும் போது வேறு என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கால்கள், இந்த கால் முட்டி, இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். சூரியனுங்கிறது எலும்பை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ சூரியன் எலும்பை மட்டுமா குறிக்குது அப்படிங்கிறத மட்டுமே பார்க்கக்கூடாது, கால்சியத்தையும் குறிக்குது. இப்போ எலும்புன்னு வரும்போதே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த இடத்துல கால்சியம் வந்துடுது இல்லையா? அப்போ வந்து இந்த எலும்புகளோட உறுதித்தன்மையில் சின்ன சின்ன தாக்கங்கள் ஏற்படுது, பாதிப்புகள் ஏற்படுது. எலும்புகள் ஒன்றோட ஒன்று இணையக்கூடிய இடங்களில் வந்து பலவீனமாக இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து suriyan sani காம்பினேஷன் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்தது பல்லு பல்லு அப்படிங்கிறத பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதுவும் கால்சியத்தோடு சம்மந்தப்பட்டது. அப்போ suriyan sani சம்மந்தப்பட்ட ஜாதகர்களுக்கு இந்த பல் சம்மந்தப்பட்ட பாதிப்பும் இருக்குது. அப்போ பல் வந்து சொத்த பல்லாக போயிடுறது, பல் வந்து பார்த்திங்கன்னா பலமற்று உடைந்து போகிறது, இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்தது சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பல்லுக்கு கிளிப்பு போடுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த suriyan sani சம்மந்தப்பட்டவற்றோடு தொடர்புடையவர்களுக்கு இந்த பாதிப்புகள்லாம் தொடர்ந்து இருக்குது. குறிப்பாக இந்த பால பருவத்தை, பள்ளி பருவத்தை, கல்லூரி பருவத்தை தாண்டி வரும்போது அவர்களுக்கு வந்து எந்த வேலையையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாத சில சூழ்நிலைகள் பல பேருக்கு உருவாகுது. இந்த இடத்துல சனியை தொழில்னும் சூரியனை ஸ்டேட்டஸ்ன்னு பார்க்குறத விட சூரியனும் சனியும் சம்மந்தப்படும் போது, ஏன்னா சூரியனுக்கு கடுமையான பகைக்கிரகம் சனி, சனிக்கு கடுமையான பகைக்கிரகம், இது ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெறும்போது அவர்கள் வந்து கடும் நெருக்கடிக்கு ஆளாயிருக்காங்க. சிலருக்கு தீராத கடன்கள் இருக்குது. அது பெரிய கடனாக சின்ன கடனா அப்படிங்க பார்க்குறத விட ஏதாவது ஒரு வகையில் கடன் அவர்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதே கடன் சின்ன வகையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அது ஒரு பரிகாரமாகவும் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ suriyan sani சம்மந்தப்பட்டவர்கள் சிறிய கடனாக இருந்தாலும் பெரிய கடனாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் கடன் இருந்துக்கிட்டுனா அதனால ஒரு மன உளைச்சல் வரும். அப்போது அதை வந்து அதிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன கடன் இருக்கட்டும். இப்போ மாதம் மாதம் நம்ம இஎம்ஐ கட்டணும், இந்த மாதம் வந்து யாருக்காவது இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும், வட்டி கொடுக்கணும், இப்படிங்கிற ஒரு கவலை வரும்போது அந்த வேலை சம்மந்தப்பட்ட பாதிப்புகளும் குறைவதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்மளுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கோ அதை வந்து கோச்சார சனி பார்வை செய்யும் போதும் அல்லது வந்து அதோட சேரும் போதும் இந்த மாதிரி பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த சமயத்தில் என்ன மாதிரியான ஆலோசனைகள் சொல்கிறதுனா, வேலை ஏதாவது செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதில் ஒரு பாதிப்பு வரும், மன உளைச்சல் வரும், உங்களுக்கு மேலே உள்ளவர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய டார்ச்சர் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கீழே பணியாற்றவர்கள் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன கடனை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கடனுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணுமே, வட்டி கட்டணுமே அப்படிங்கிற ஒரு கவலை வரும்போது இந்த உளைச்சல் பின்னுக்கு போய் அது வந்து உங்களுக்கு மாற்றம் அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் சூரியனுக்கும் சனிக்கும் உள்ள தொடர்பு. ஜென்ம ஜாதகத்தில் இருந்தால் என்ன தொடர்பு, கோச்சார ரீதியாக சனி பார்வை செய்யும் போது என்ன தொடர்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம முக்கியமாக கவனித்து அனலைஸ் பண்ணி தான் இதை முடிவுக்கு வரணுமே தவிர போகிற போக்கில் அந்த புக்கில் இப்படி போட்டிருக்கு, இந்த புக்கில் இப்படி போட்டிருக்குன்னு பார்க்க முடியாது. அதற்கும் அடுத்தது இந்த suriyan sani சம்மந்தப்பட்டவர்கள் வந்து வேலையில் மிகப்பெரிய பேர் எடுப்பார்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து வெறும் சூரியன் சனியை மட்டுமே வச்சு சொல்ல முடியாது. ஒரு ஒரு ஜாதகத்திலும் சனிங்கிறது பொதுவாக கர்மகாரகனாக இருந்தாலும் ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் பத்தாம் அதிபதிங்கிறது ரொம்ப முக்கியமான பார்ட். ஏன்னா இந்த தொழிலை ஸ்டேட்டஸை நிர்வகிக்கக்கூடியது, அதை தீர்மானிக்கக்கூடியது வந்து பத்தாம் இடம்தான். அந்த பத்தாம் இடத்துக்கு கோச்சார குருவோட பார்வை இருக்கா, இல்லை ஜாதகத்தில் அதுக்கும் குருவுக்கும் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறத பார்த்து தான் இந்த முடிவுக்கு வர முடியுமே தவிர மேலோட்டமாக எடுத்துக்க முடியாது. suriyan sani சம்மந்தப்பட்டவர்கள் அத்தனை பேருமே தொழிலில் மிகப்பெரிய சாதனை செய்வார்கள் அப்படிங்கிறதையும் எடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு ஜாதகத்துக்குள்ளே வெவ்வேறு காரணங்கள் இருக்கும், அதை அனலைஸ் பண்ணி பிடிக்கணும். அப்படி பார்த்தா தான் அதை முடிவு பண்ண முடியுமே தவிர பொதுவாக suriyan sani parvai சேர்க்கை அது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலும் கோச்சார ரீதியாக சூரியனுக்கு சனியோட பார்வை சேர்க்கை ஏற்பட்டாலும் அதை தற்காலிகமாக தடுத்து கொள்வதற்காக நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது போல் ஒரு சின்ன சின்ன கடன், அதுக்குன்னு ஊர் முழுக்க கட்ட முடியாத அளவுக்கு கடனை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. சிறு கடன் உங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா கடனும் என்றைக்கு ஒழிச்சிட்டு உட்காரணும் அன்றைக்கி தான் எனக்கு நிம்மதின்னு நினைக்க முடியாது. அன்றைக்கி தான் பெரிய பிரச்சனை ஆரம்பிக்கும். அதனால் ஏதாவது ஒரு சின்ன கடன் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி பாருங்கள். அந்த கடனை கட்ட முடியாத ஒரு தவிப்பு வரும்ல, அதுவே உங்களுக்கு சூரியன் சனிலேருந்து மிகப்பெரிய பரிகாரமாக அமையுங்கிறது தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். suriyan sani தொடர்பு வந்தாலும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை அல்லது சனிக்கிழமையில் சரபேஸ்வரர்களை வழிபடும்போது உங்களுக்கு அது ஒரு நிறைவை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது நரசிம்மரையும் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபடும்போது அது உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். இதெல்லாம் தேவைப்படுதா, எப்போ தேவைப்படுது, சாதாரணமாக கோச்சார ரீதியாக சம்மந்தப்படுதா, ஜாதக ரீதியாக உங்களுக்கு suriyan sani தொடர்பு பெறும்போது அது அப்பப்போ ஏதாவது ஒரு தடவை வழிபட்டால் போதும். கோச்சார ரீதியாக suriyan sani சம்மந்தப்படும் போது மட்டும் முடிந்த வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மாதத்துக்கு ரெண்டு மூணு தடவையோ போயிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். எப்படி இருந்தாலும் சின்ன மன உளைச்சல்கள் இருக்க தான் செய்யும். அதை தடுப்பதற்காக தான் சின்ன அளவுக்கு கடன் வாங்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடாக இருக்கும். என்ன சொல்லுவாங்கள்ல, ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னொரு புது பிரச்சனை வந்ததுன்னா இதை நம்ம மறந்துடுவோம்ல, அந்த மாதிரி தானே தவிர அந்த பரிகாரம் தானே. அதுக்காக இதை எதுக்கிறதுக்காக இன்னொரு விஷயங்களில் போய் மாட்டிக்க கூடாதுங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.